ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரியாணிக்கு எப்படி எல்லோரும் அடிட்டோ அதே மாதிரி இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு எல்லாருமே அடிட்டுங்க. அது எங்கள் ஊர் மக்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்பவே பிடிக்குங்க இந்த அரிசி பருப்பு சாதம். நம்ம வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் இருந்துட்டால் பத்து நிமிஷத்தில் இது பண்ணி முடிச்சிடலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. பண்ணலாமா? இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இரநூத்தம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா களைஞ்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சோன்னா ஒரே ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. பிரியாணி இலை போட்டுக்கலாம். இது ரொம்ப இலை ஆப்ஷன் தான், வேணால் போட்டுக்கோங்க. இல்லாட்டி ஜீரகம் மட்டுமே போதும், அதுவுமே நல்ல டேஸ்ட்டு ஃப்ளேவர் கொடுக்கும். அதோட வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டிருக்கேன், மூணு பச்சை மிளகா இதை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அதோட ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக நச்சு வச்சுருக்காங்க தோலோட. இது தாங்க ஃப்ளேவரே இதுக்கு. அதோட கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம், கொஞ்சம் வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அரிசி பருப்பு சாதத்துக்கு. இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வதக்கணும் அவசியம் இல்லை. இதோட ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்காங்க, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒன்று போதும், நிறையா போட்டுறாதீங்க, புளிக்கும். இதையும் போட்டு நல்லா தக்காளி கரையிற வரையும் வதக்கிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாங்க, அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ அரிசி பருப்பும் தண்ணி இல்லாமல் போட்டு சும்மா லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு சமைக்கிறதுக்கு லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வெங்காயம் உரிக்கிறதுக்குள்ளேயே அந்த அரிசி பருப்பு ஊறிடுங்க. அந்தளவுக்கு ஊறினாலே போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் கிடையாது. சட்டுன்னு குயிக்காக செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசிக்கு ரெண்டு டம்ளர், பருப்புக்கு ஒரு டம்ளர், மூணு டம்ளர் போதுங்க. இல்லாட்டி பருப்பு குழஞ்சிரும். கொஞ்சம் லைட்டாக பருப்பு முழிச்சு முழிச்சிருந்தால் சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதாங்க. குக்கரில் வெயிட் போட்டுடலாம். மூணு சவுண்ட் வரட்டும். இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே இது கிளறி விடுங்க. நல்லா பொல பொல நம்ம அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே இது மேலே ஒரு ஸ்பூன் நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கே தேவையில்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டே இருக்கலாங்க, சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு நான் முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்றேங்க. இதோட டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், thank you.